Karunai Kadal அன்பர்களுக்கு மதிய வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 7ஆம் தேதி. ரெக்கார்ட் பண்ண டைம் மதியம் 12 மணிக்கு. திருக்கோயிலில் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 7 மணிலேருந்தே நல்ல கூட்டம் இருக்குது. ரெக்கார்ட் பண்ண டைமிங்கில் 100 ரூபா தரிசனத்தில் இருக்கக்கூடிய கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது 2லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற லைன் வந்து முதியோர் வரிசைக்கான வரிசை. ஒரு 1.5 மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பண்ணிக்கலாம். ரொம்ப கூட்டம் இல்லை, ஆனால் ஓரளவுக்கு வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணிக்கணும். 100 ரூபா தரிசனத்தில் இப்போ நீங்கள் பார்க்குற லைன் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய 4 லைனுமே ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ டைமிங் வந்து அதற்கு தகுந்த மாதிரி தான் ஆகும். பொது தரிசனத்தில் இருக்கக்கூடிய கூட்டம் கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மணி நேரங்கள் வர வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கான கூட்டம் பொது தரிசனத்தில் இருக்குது. மதியம் 3 மணிக்கு மேலே கூட்டம் ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கும். 1 ஹவரோட தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான க்ரௌடு தான் மதியம் இருக்கும். தரிசனத்துக்கு வர்றவங்க அந்த டைமிங்கை பிளான் பண்ணிட்டே வாங்க. சஷ்டிக்கான பிரசாதங்கள் அப்டேட் கூடிய விரைவில் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இணைந்திருங்கள். என்று அன்புடன் உங்கள் Karunai Kadal சரவணன்.